அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் மனிதர்கள் எவ்வாறெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்து மனிதனின் இயல்பான பண்புகளை பற்றி பல்வேறு செய்திகளை எடுத்துச் சொல்கிறான். அதில் சூரத்துல் ஹஜ் என்கிற அத்தியாயத்தில் மனிதர்கள் எப்படிப்பட்ட நிலையில் எப்படிப்பட்ட முறையில் அல்லாஹ்வை வணங்குகிறார்கள் என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது, وَمِنَ النَّاسِ مَنْ يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ فَإِنْ أَصَابَهُ خَيْرٌ اطْمَأَنَّ بِهِ وَإِنْ أَصَابَتْهُ فِتْنَةٌ انقلب عَلَى وَجْهِهِ خَسِرَ الدُّنْيَا وَالْآخِرَةَ ذَلِكَ هُوَ الْخُسْرَانُ الْمُبِينُ. மனிதர்களிலேயே நஷ்டமடைந்தவர்களை பற்றிய ஒரு பட்டியலை அல்லாஹ் நமக்கு இந்த வசனத்தில் தருகிறான். பொதுவாக திருமறை QURAN நெடுகிலேயும் மனித வாழ்வில் வெற்றியடைந்தவன் நஷ்டமடைந்தவன் என்கிற இரண்டு செய்திகள் மாறி மாறி திரும்ப திரும்ப பல்வேறு வசனங்களில் பல்வேறு வகைகளில் விளக்கப்பட்டு கொண்டே வருகிறது. திருக்குரானை நீங்கள் திறந்து பார்த்தால் அதனுடைய துவக்கம் முதல் கடைசி வரை அது சொல்லுகிற செய்தியின் சாராம்சம் எதை சொன்னாலும் ஒன்று, இந்த செய்தியை நீ கடைபிடித்தால் நீ வெற்றி அடையலாம் என்கிற வெற்றியின் சூத்திரம் சொல்லித்தரப்பட்டிருக்கும். அல்லது இந்த காரியத்தை செயல்படுத்துவதன் வழியாக நீ நஷ்டமடைந்து விடுவாய் என்கிற தோல்வியின் சூத்திரம் சொல்லித்தரப்பட்டிருக்கும். இந்த ரெண்டும் இல்லாமல் திருமறை குர்ஆனில் எந்த வசனத்தையும் எந்த போதனைகளையும் நீங்கள் பார்க்க முடியாது. எதை எடுத்து பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குள்ள அடக்கிவிடலாம், நன்மை அல்லது தீமை. இந்த இரண்டு செய்திகள் அல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித குலத்திற்கு எந்த விஷயத்தையும் கற்றுத்தரவே இல்லை. மனிதன் செய்கிற செயல்களின் வழியாக அவன் வெற்றி அடைய வேண்டும், தோல்வியிலிருந்து தன்னை த தற்காத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நஷ்டமடைந்தவர்களுடைய பட்டியலை பற்றி பேசுகிற பொழுது ஆங்காங்கே குர்ஆனிலே ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு செய்தியாக சொல்லுகிறான். ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவதி, யாருக்கு நாம் வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் அதை படிக்க வேண்டிய முறைப்படி படிக்கிறார்கள். உலாய்க்க யுமினூன பிஹி, அவர்கள்தான் அதை நம்பிக்கை கொண்டவர்கள். ஒமை யக்ஃபுர் பிஹி ஃபஉலாய்க ஹுமுல் ஹாசிரூன், யார் அதை மறுத்தார்களோ அவர்களே நஷ்டவாளர்கள் ஆவார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தை பெற்றுக்கொண்டு அதை வாசிக்க வேண்டிய முறைப்படி வாசிக்கிறவன் அதை நம்பியவன் என்கிற பட்டியலுக்குள் வருகிறான். யார் அதை மறுக்கிறானோ புறக்கணிக்கிறானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று QURAN பேசுகிறது. இப்படி நஷ்டமடைந்தவர்களை பற்றி ஏராளமான செய்திகள் திருக்குர்ஆன் பேசுகிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், யார் ISLAM அல்லாத ஒரு வழிமுறையை தேர்வு செய்கிறாரோ ஃபலன் யுக்பல மின்ஹு, அவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்களே நஷ்டவாளர்கள். யார் ISLAM அல்லாத வேறொரு வழிமுறையை தேர்வு செய்கிறார்களோ அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள் என்று திருக்குர்ஆன் வேறொரு இடத்துல இன்னொரு வகையான நஷ்டத்தை, ISLAM அல்லாத வேறொரு வழியை தேர்வு செய்கிறவன் அடைகிற நஷ்டத்தை பற்றி அல்லாஹ் ஒரு இடத்துல பேசுகிறான். மற்றொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், கது ஹசிரல்லதீன கதபு பிலிகா இல்லா, அல்லாஹ்வுடைய சந்திப்பை எவன் பொய்யென கருதுகிறானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான். நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய முன்னிலையில நம்ம நிற்போம், அல்லாஹ்வை பார்க்க போறோம், அல்லாஹ் நம்மளை விசாரிக்க போறோம், மரணத்திற்கு பிறகு நாம் மீண்டும் எழுப்பப்படுவோம் என்கிற விஷயத்தை எவன் நம்பலையோ, மறுக்கிறானோ, பொய்ப்படுத்துறானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான். அவனுடைய கணக்கு, அவனுடைய செயல், அவனுடைய தொழில் அனைத்துமே வீணாகிவிட்டது, நஷ்டமாகிவிட்டது என்று QURAN பேசுகிறது. மற்றொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், கதுக சிகல்லதீன கத்தலு அவுலாதஹும் சஃபஹம் பிகைரி இல்மின், அறிவில்லாமல் முட்டாள்தனமாக தம் பிள்ளைகளை தாமே கொலை செய்கிறார்களே அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள். தமக்கு பிறக்க வேண்டிய பிள்ளைகளை, தமக்கு பிறந்த பிள்ளைகளை வேறு வேறு காரணங்களை சொல்லி வளர்க்க முடியாது, வறுமை, ஊனமுற்றிருக்கிறது என்றெல்லாம் எத்தனையோ பல்வேறு வகையான காரணங்களை சொல்லிக் கொண்டு இன்றைக்கும் அந்த கொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், அறிவில்லாமல் மடத்தனமாக தம் குழந்தைகளை யார் கொலை செய்கிறார்களோ அவர்களும் நஷ்டமடைந்து விட்டார்கள். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக்க வல தக்கூனன்ன மினல் ஹாசிரீன், நீங்கள் இறைவனுக்கு நிகராக வேறு யாதொன்றையும் நீர் கருதினால், இறைவனுடைய ஆற்றல், இறைவனுடைய திறமை, இறைவனுடைய பண்பு, இறைவனுக்கு செய்யப்பட வேண்டிய வழிபாடு இறைவன் அல்லாதவருக்கு உரியது என்று இறைவனுக்கு நிகராக எதையேனும் நீங்கள் கற்பனை செய்தால், லயஹ்பத்தன்ன அமலுக்க, உங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் வீணாகிவிடும், வல தக்கூனன்ன மினல் ஹாசிரீன், நீர் நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவீர் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. இன்னும் சொல்லுகிறான், இஸ்தஹ்வத அலைஹிமு ஷைத்தான், சில பேரை ஷைத்தான் மிகைத்து விட்டான். ஃபன்சாஹும் திக்ரல்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவை அவர்களுக்கு மறக்க செய்து விட்டான். உலாய்க ஹிஸ்பு ஷைத்தான், யார் அல்லாஹ்வின் நினைவு மறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களே ஷைத்தானின் கூட்டத்தினர், ஷைத்தானின் படையினர் ஆவார்கள். அலா இன்ன ஹிஸ்ப ஷைத்தானி ஹுமுல் ஹாசிரூன், அறிந்து கொள்ளுங்கள், ஷைத்தானின் படையினரே, கூட்டத்தினரே நஷ்டமடைந்தவர்களாவார்கள் என்று QURAN பேசுகிறது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய செல்வங்களோ உங்களின் பிள்ளைகளோ அல்லாஹ்வின் நினைவை விட்டும் உங்களை தூரமாக்கி விட வேண்டாம்.
ஒமைய ஃபஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், யார் அவ்வாறு இறை நினைவை விட்டு தூரமாகி விட்டார்களோ அவர்களே நஷ்டமடைந்தவர்கள். இந்த பட்டியல் நிறைய போகிறது. இப்படி நஷ்டமடைந்தவன் யார் அப்படின்னு நம்ம போடுற எல்லா வாழ்க்கையில உள்ள எல்லா செயல்களும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு இல்லாம வாழ்க்கையில எதையுமே மனுஷன் செய்யறது இல்லை. ஒரு லாப கணக்கு, இன்னொன்னு நஷ்ட கணக்கு. எல்லாரும் லாபம் அடையணும், நஷ்டமடைஞ்சிடக் கூடாது என்றுதான் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அதற்காக பாடுபடுகிறோம், முயற்சிக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய செயல்களில் நஷ்டமடையாமல் இருப்பதற்குரிய வழிகளைத்தான் இன்னென்ன காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நஷ்டவாளர்கள், நஷ்டமடைந்தவர்கள் என்று சொல்லி நஷ்டப்படுகிறவர்களின் பட்டியலை மிக மிக விரிவாக திருமறை QURAN நெடுகிலேயே நமக்கு சொல்லித் தருகிறான். அப்படி பல்வேறு இடங்களில் இவர் நஷ்டமடைந்தார், இவர் நஷ்டமடைந்தார், இவர் நஷ்டமடைந்தார் என்று சொல்லுகிறார் அல்லாஹ். ஓரிடத்திலே ஒரு நஷ்டமானதை பற்றி சொல்லுகிற பொழுது தாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், இதுதான் மிக தெளிவான நஷ்டமாகும். நஷ்டத்திலேயே ஒரு ஒரு பட்டியல ஒரு வகையான ஒரு விஷயத்தை கூடுதல் அழுத்தம் கொடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், தாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், இதுதான் மிக தெளிவான, சந்தேகத்திற்கிடமில்லாத, பகிரங்கமான, ரொம்ப மோசமான நஷ்டம்னா நஷ்டம், சாதாரண நஷ்டம் இல்லப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒருத்தர் தொழில் பண்ணி ரொம்ப நொடிஞ்சு போயிட்டாரு, கோடிகள்ல புரண்ட ஒருத்தர் இன்னைக்கு சோத்துக்கே வழி இல்லாம உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அவர் எப்படி ரொம்ப பரிதாபத்தோடு இப்படி போயிட்டார மனுஷன் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரியான ஒரு ஒரு சொற்பிரயோகத்துல அல்லாஹ் பேசுகிறான், தாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், இதுதான் மிக தெளிவான நஷ்டமாக இருக்கிறது என்று QURAN அதை பற்றி பேசுகிறார். அதைத்தான் சூரத்துல் ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்றான். அது என்ன தெளிவான வழிகேடு, தெளிவான நஷ்டம் அப்படின்னா, மினன் நாசி, மனிதர்கள் சில பேர் இருக்கிறாங்க, மை அப்துல்லாஹ் அலா ஹர்பின், அவங்க அல்லாஹ்வை வணங்குறாங்க. அல்லாஹ்வை வணங்கக்கூடியவன் தான் அந்த நஷ்டப்பட்டியல்ல ரொம்ப தெளிவான நஷ்டவாளரா இருக்கிறான். அல்லாஹ்வை வணங்காதவனுக்கு கூட அவ்வளவு பெரிய நஷ்டம் இல்லையா? அல்லாஹ்வை வணங்கினவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனை பத்தி அல்லாஹ் சொல்றான். மினன் நாசி, மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, மை அப்துல்லாஹ அலா ஹர்ஃபின், அல்லாஹ்வை அவர்கள் வணங்குகிறார்கள். அல்லாஹ்விற்கு இபாதத் வணங்குகிறார்கள்னா வெறுமனே தொழுகிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள் புரிஞ்சுக்க கூடாது. வணங்குகிறார்களா அல்லாஹ்வுக்கு முழுமையா சரணடைகிறார்கள், கட்டுப்படுகிறார்கள், அல்லாஹ்வுடைய விதிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கிறார்கள். அதுதான் அந்த இபாதத்து வழிபாடு என்பதற்கான அர்த்தமே அதுதான். ஆனா பொதுவா நம்ம இபாதத்து அப்படின்னா தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ் செய்யறது, ஜகாத்து கொடுக்கிறது, QURAN ஓதுறது, தஸ்பீஹ் செய்யறது, திக்ர் பண்றது, இதுதான் நம்ம இபாதத்துன்னு வச்சிருக்கிறோம். ஆனா இபாதத் என்பது அது மட்டுமே அல்ல, அதுவும் இபாதத்து தான். தொழுகையும் ஒரு இபாதத்து தான், நோன்பும் ஒரு இபாதத்து தான். ஆனால் இபாதத் என்பதற்கான சரியான முழுமையான பொருள் என்ன என்று கேட்டால், அல்லாஹ்விற்கு முழுமையாக அடிமையாக இருப்பது என்பது அந்த இபாதத்தின் பொருள். இபாதத் என்கிற சொல்ல எதிலிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தா அபுது என்கிற சொல்லிலிருந்து. அபுது என்றால் என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தெரியும். அப்துல்லானா அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுவோம்ல, அப்து என்றால் அடிமை என்று பொருள். அப்ப இபாதத்து செய்தல் என்றால் அடிமையாக இருத்தல் என்று பொருள். அப்ப அல்லாஹ்வுக்கு அடிமையாக, அல்லாஹ்வுக்கு வழிபாடு செய்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற சில பேர் இருக்கிறார்கள். அலா ஹர்ஃபின், எப்படி வழிபடுகிறார்கள் என்றால் விளிம்பிலே நின்று, ஓரத்திலே நின்று வழிபடுகிறார்கள்.
அதனால ஓரத்துல நின்று வழிபடுறாங்க. பள்ளியாசலுக்கு வர்ற ஆட்கள் கடைசியில ஓரமா இடம் கிடைக்க அந்த ஆட்களே பத்தி எல்லாம் பேசுறான். அப்படி அல்ல அல்ல, இது ஒரு இலக்கிய சொல்லாக எல்லாம் பயன்படுத்தலாம். இது இடத்தின் ஓரத்தை குறிக்கல, நிலத்தின் ஓரத்தை குறிக்கல, மாறாக ஒரு மனிதனுடைய கொள்கையின் ஓரத்தை குறிக்கிறது. ஒமினன்னாசி மைய அபுதுல்லாஹ அலா ஹர்ஃபின், ஓரத்திலே விளிம்பிலே அவனுடைய நம்பிக்கை விளிம்பிலே நிற்கிறது. ஃபைன் அசாப் எப்படிப்பட்ட விளிம்பு தெரியுமா அப்படின்னு கேட்டா, ஒரு பக்கத்துல இஸ்லாத்தின் பக்கத்துல உள்ள அந்த எட்ஜும் அங்கிட்டும் நிக்கிறான், இன்னொரு பக்கத்துல இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய எதை வெளியேற்றுகிற அந்த காரியம் அந்த எட்ஜிலையும் நிக்கிறான். அந்த எட்ஜ் எப்படிப்பட்ட எட்ஜ்னா ரொம்ப பாரதூரமான ரொம்ப டேஞ்சரான ஒரு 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 எல்லையில நிக்கிறான். அந்த எல்லையில இன்னும் கொஞ்சம் சறுக்குனாம்னா அந்த பக்கம் பார்த்தா குஃபுர்ல போய் விழுந்துருவான், இந்த பக்கம் வந்தாமனா ஈமான்ல போய் விழுந்துருவான். நபிகளார் சொல்றாங்கல்ல, உங்களுக்கு ஒரு காரியம் சந்தேகமா இருந்துச்சுன்னா சந்தேகமானதுல இருந்து சந்தேகம் இல்லாததின் பக்கம் போயிருங்க. ஏன் தெரியுமா? நீங்க ஒரு சந்தேகம் ஒரு ஒருத்தர் தன்னுடைய தன்னுடைய கால்நடையை வந்து ஒரு வயல்வெளியில மேய்க்கிறார். அதனுடைய வேலியில மேய்ச்சா எவ்வளவு பெரிய சிக்கல். வே அந்த பக்கம் போனா ஒரு வயல், இந்த பக்கம் பார்த்தா வரப்பு. நான் வரப்புலதான் மேய்க்கிறேன்னு நினைச்சு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாரு. கடைசியில பார்த்தா அவரையும் அறியாம அந்த ஆடு மாடு வயலுக்குள்ள போய் மேய்ஞ்சிருச்சுன்னா அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துரும்ல. எதுக்கு அந்த டவுட்டான சந்தேகமான வரப்பை தேர்வு தேர்வு செய்யற? அதை விட்டுட்டு ஓரத்துக்கு தள்ளி வந்துரு, இன்னொரு பக்கத்துக்கு வந்துரு. அந்த மாதிரி இவர் ஒரு எல்லையில நிற்கிறாரு. எப்படிப்பட்ட எல்லைன்னு கேட்டா இஸ்லாத்தினுடைய லாஸ்ட் எட்ஜா இருக்குது, இன்னொரு பக்கத்துல பார்த்தால் குஃப்ரினுடைய ஆரம்ப துவக்கமாக இருக்கிறது. அங்கிட்டு காலை வச்சாங்க குஃப்ரு, இங்கிட்டு காலை வச்சாங்க ஈமான். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அங்கிட்டு இங்கிட்டுமாக இருக்கிற ஒரு எல்லை நெருக்கடியில போய் நின்று கொண்டு வணங்குறாரு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறாரு. ஃபைன் அசாபஹு ஹைருன், அதெல்லாம் மேலும் விவரிக்கிறான். ஃபைன் அசாபஹு ஹைருன், அந்த அந்த எல்லை எப்படி உடையுது, எப்படி அது சீர்கேடாக அவனுக்கு மாறுது அப்படின்னு கேட்டா, அவனுக்கு அவனுடைய வாழ்விலே இறைவனை வணங்கி வழிபடுகிற பொழுது நன்மைகளும் எந்த சிரமங்களும் இல்லாமல் இறைவனுக்கு கட்டுப்படுவது என்பது எந்த தியாகத்தையும் அவன் வாழ்க்கையிலே கோராமல், நீ அவ்வளவு பெரிய கஷ்டத்தை சுமக்கணும், இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்யணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், எந்த துன்பமும் இல்லை, எந்த துயரமும் இல்லை, அந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லா லைஃப் போய்கிட்டே இருக்கு. அவர் அவருக்கு எந்த இடையூறும் இல்லாம அல்லாஹ்வுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல எந்த சிக்கலுமே வரல, எல்லாம் நன்மையாகவே முடியுது. உண்மையை பேசுனா லாபம் தான் வருதே தவிர நஷ்டத்துக்கு வெளியிலன்னு வச்சுக்குவோம். அல்லாஹ் உண்மையை பேச சொல்றான். உண்மையை பேசி வியாபாரம் பண்ணும் பொழுது அங்க இருக்க மக்கள் எல்லாம் உண்மையை விரும்புறவங்களாகவும் உண்மையை ஆதரிக்கிறவங்களாகவும் உண்மையாளர்களுக்கு வியாபாரம் கொடுக்கிறவங்களாகவும் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு மத்தியில பிசினஸ் பண்ணும் பொழுது பிசினஸ் பண்ண பண்ண நேர்மையாகவும் இருக்கிறாரு, லாபத்துக்கு சிக்கலே இல்லை. ஆனா உண்மையில எல்லா இடத்துலயும் இப்படி வாய்ப்பு அமையுமா? நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அமையவே அமையாது. எங்க லாபம் அமையும்? எங்க பொய் பேசுனா, எங்க ஏமாத்தினா, எங்க மோசடி பண்ணுனா, எங்க கஸ்டமருக்கு தெரியாம அவரிடமிருந்து பொருளாதாரத்தை பிடுங்குவதற்கான வாய்ப்பு அங்கதான் லாபம் அதிகம் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி கரெக்டா நிக்கணும்னு நினைக்கிற பொழுது எந்த டிஸ்டர்பும் இல்லாம எந்த இடைஞ்சலும் இல்லாம பீஸ்ஃபுல்லா அவரு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டே போகிறதற்கு நன்மைகள் மட்டுமே அவருக்கு உலகத்துல அவர் விரும்பின மாதிரியான வாழ்க்கை மட்டுமே அமைஞ்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்க. ஃபைன் அசாபஹு ஹைருன், அது அவருக்கு நன்மையை ஆதாயத்தை பெற்று தருகிற பொழுது இத்துமா அன்னபிகி, பெரும் மன நிம்மதி அடைகிறார்.
நல்லா போதுப்பா, லைஃப் நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா ரொம்ப நிம்மதியா வச்சிருக்கான், ரொம்ப ராகத்தா வச்சிருக்கான், குடும்பம் நல்லா இருக்கு, நண்பர்கள் வட்டத்துல நல்லா இருக்கு, போலீஸ் பிரச்சனை இல்ல, அந்த சிக்கல் இல்ல, இந்த சிக்கல் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் எந்த அலப்பறையும் இல்ல, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம வாழ்க்கை ரொம்ப சுகமா சூப்பரா போய்கிட்டு இருக்குன்னு அவர் விரும்புற மாதிரியே வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது இத்துமா அன்னபிகி, அவன் அதிலே மன நிம்மதி அடைகிறான். பைன அசாபத்துஹு ஃபித்னத்துன், அதுல ஒரு சோதனையோ ஒரு குழப்பமோ ஏற்பட்டு விட்டது. இந்த வண்டியில போய்கிட்டே இருக்கும் பொழுது குழப்பம் வருது, வருமா வராதா? கண்டிப்பா வரும். அதே மாதிரி முதல்ல சொன்ன மாதிரியான பட்டியலுக்குள் அப்படி வாழ்க்கை இருக்கவே இருக்காது. அதுலயும் நேரான வாழ்க்கையில பயணத்துல போகணும்னு நினைக்கிற ஒரு மனிதருக்கு, அல்லாஹ்வுக்கு முழுமையா கட்டுப்படணும்னு நினைக்கிறவருக்கு அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடு தான் முதல்ல. அதுக்கு பிறகுதான் எனக்கு உறவுகள், அதற்கு பிறகுதான் என்னுடைய ஊர்க்காரர்கள், அதுக்கு பிறகுதான் என்னுடைய உரிமைகள், அதற்கு பிறகுதான் என்னுடைய சுய லாபங்கள், அதற்கு பிறகு இந்த உலக வாழ்க்கை, எல்லாத்துக்கும் முன்னிலையில அல்லாஹ்வுடைய வழிபாடு அல்லாஹ் சொல்லிட்டாம்னா போ அப்படின்னு ஒரு இடத்துல வச்சாருன்னா அவருக்கு சோதனை தான் ரொம்பவே மிஞ்சும். இப்போ அல்லாஹ் சொல்ல அசாபத்து ஃபித்னத்துன், இதை செயல்படுத்துகிற பொழுது சில நெருக்கடிகளோ துன்பங்களோ துயரங்களோ வருகிற பொழுது இன்கலபாலா வஜிஹி, அப்படியே தலைகுப்புற புரண்டு விடுகிறான். ஹசிர துன்யாவல்லாகிறா, இவனுடைய இம்மையும் கெட்டுவிட்டது, நஷ்டமடைந்து விட்டது, இவனது மறுமையும் பாழாகி விட்டது. ஸாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், அறிந்து கொள்ளுங்கள், இதுதான் மிக தெளிவான நஷ்டம். அதுவே மிக தெளிவான. மற்றதெல்லாம் எதுக்கு எதுக்கு கூட இவ்வளவு பெரிய வர்ணனையை போடலாம். ஒமை எபுத்தகி கைரல் இஸ்லாமி தீனன், யாரு இஸ்லாத்தை தவிர வேறொரு தீனை தேர்ந்தெடுக்கிறாரோ அப்படின்றத சொல்லும் பொழுது கூட அந்த தீனை நம்ம ஏத்துக்க மாட்டோம், அது நஷ்டம்னு சொன்னா அல்ல. அல்லாஹ்வுடைய வேதத்தை யார் மறுக்கிறாரோ புறக்கணிக்கிறாரோ அதை நஷ்டம்னு சொன்னாலே தவிர தெளிவான நஷ்டம், பகிரங்கமான நஷ்டம் அப்படின்ற அலைமுடி அங்க கொடுக்கிறான். ஆனா எங்க என்ன பண்றான்? பார்டர்ல நிக்கிறான். நன்மை கிடைச்சுன்னா சந்தோஷங்கிறான். ஏதாவது ஒரு சோதனையோ சிக்கலோ சிரமமோ வந்துருச்சு அப்படின்னா உடனே அப்படி தலைகுப்புற புரண்டுறான்னு சொல்லிட்டு ஹசிர துன்யாவல்லாகிறா, இம்மையும் கெட்டது மறுமையும் கெட்டது. ஸாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், மிக தெளிவான வழிகேடு, நஷ்டம். எப்படி நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த உலகமே நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி அப்படின்னு நினைக்கிற ஒருத்தன் உலகத்துல போட்டி போட்டி எப்படியா ஜெயிச்சிருந்தா என்ன வேணாலும் ஜெயிக்கிறதுக்கு தயாராயிட்டா, உலகத்துல மூழ்கிட்டான். உலகத்துல ஜெயிக்கிற வெற்றி பெறணும், எப்படியாவது பெரிய ஆளாயிரணும், பெரிய புகழ் அடையணும், பெரிய பதவி அடையணும், பெரிய பணங்காசு அடையணும், பெரிய அதிகாரத்தை அடையணும், எனக்கு நேரா ஒருத்தனும் இல்லை அப்படின்னு ஊரை ஆட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரியான உலகத்தின் மீது பேராசை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மனிதன் உலகத்துல என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யணும். எல்லா அற கோட்பாடுகளையும் தவிர்த்து ஒழித்து எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் மனித நேயமோ மனித உரிமைகளோ பிற மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை பற்றியான சிந்தனைகளோ எதை பற்றி நான் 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 எல்லாமே நான் தான்.
தன்னை தவிர இந்த உலகத்தில் அவனுக்கு வேறு எதுவுமே கண்ணுக்கு முன்னாடி தெரியல. தன்னுடைய மரியாதையை தவிர, தன்னுடைய புகழை தவிர, தன்னுடைய பணத்தை தவிர, தன்னுடைய செல்வாக்கை தவிர, தான் தான் உயர்ந்தவன் என்பதை தவிர அவன் கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுமே தெரியலன்னு உடனே எப்படி வேணாலும் அடிச்சு முட்டி மோதி வந்துருவோம்பா, உள்ள போய் என்ன வேணாலும் செய்வோம்னு செய்வான் ஒரு வெறியோட. அது பல நேரத்துல சக்சஸ் ஆகுது, பல நேரங்கள்ல இறைவனின் நாட்டத்தால் சக்சஸ் ஆகாம போயிருது, அது வேற விஷயம். ஆனாலும் சம்பாதிக்கணும்னு நினைச்சு உள்ள மூழ்கிறான், சம்பாதிக்கிறான், வளர்றான் தானே. ஆனா இவனுக்கு என்ன சிக்கல்னு கேட்டா அப்படி முழுசா மூழ்கவும் முடியல. ஏன்? ஒரு ஓரத்துல இறை நம்பிக்கை இருக்கு, பார்டர்ல நிக்கிறான்ல, இந்த பார்டர்ல நிக்கிறதுனால முழுசா போவதற்கு தேவைப்படுகிற அளவிற்கு உள்ளத்தை வெளி வரமாட்டேங்குது. லேசா சின்ன சின்னதா பெரிய மோசடி கொஞ்சம் மனசு உள்ளத்துக்குள்ள உறுத்து, அவ்வளவு பெருசு வேணாம், லேசா நூறு கிராம் மட்டும் கம்மி பண்ணி எடை எடைய, ஓ பத்து கிலோ பளிச்சுன்னு தெரியுதுப்பா, இவ்வளவு பெரிய மோசடி, ஏப்பா ரெண்டாயிரம் ரூபா வேணாம் வேணாம், ஒரு இருநூறு ரூபா மட்டும் அப்படியே சின்னதா மனசு அத அதை அதை செய்தா அப்படி லைட்டா சமாளிச்சுக்குவான். ஊர் உலகத்துல ஒவ்வொருத்தனும் என்னமா ஏமாத்துறான், எப்படி எப்படி எல்லாம் போறான், நம்ம அப்படியா பண்ணணும். லேசா கொஞ்ச நாள் நல்ல பொருள் அது அதனுடைய மோசமான பக்கத்தை உள்பக்கம் வச்சு அப்படியே அப்படியே மெதுவா பையில அள்ளி போட்டு கொடுத்து அனுப்பி கொண்டு போ கொண்டு போ கொண்டு போ. இது ஒரு பெரிய ஏமாத்தா, அவன் கண்ணுக்கு முன்னாடியே தூக்கி போட்டான், அவன் பார்க்கல. இப்படியெல்லாம் இந்த ஏமாற்றத்துக்கு இறைவனுக்கு கட்டுப்படாமல் நேர்மையின்படி நடக்காமல் வாழ்வதற்கு சின்ன சின்ன வழிகளை தேர்ந்தெடுக்கிறார் தவிர பெரிய உள்ளத்துல உள்ளுக்குள்ள மூழ்கி இந்த உலகத்தை பெறுவதற்குரிய தெம்பும் திராணியும் வெறியும் அவனுடைய உள்ளத்துல இல்ல. அதனால இந்த உலகம் பெருசா அவனுக்கு கிடைக்கல. மறுமையாவது கிடைக்கா, மறுமைதான் அப்படின்னு வரும்பொழுது உலகத்தில் உள்ள இழப்பு கண்ணுக்கு முன்னாடி வருது. இவ்வளவு நஷ்டப்படுவா, இதெல்லாம் கிடைக்காம போயிருமே, அதெல்லாம் கிடைக்காம போயிருமே, அந்த பக்கமும் முழுசா மூழ்க முடியல, இந்த பக்கமும் முழுசா மூழ மூழ்க முடியல, ரெண்டுக்கும் இடையில பார்டர்ல கிடந்து அங்கேயும் உருப்படாம இங்கேயும் நாசமா போச்சுன்னா அவன் வாழ்க்கை. அதனால நான் சொல்றேன், அதாலிக்க ஹசிர துன்யாவல் ஆகிறா, உலகமும் போச்சு மறுமையும் போச்சா. அவனுக்கு மறுமை மட்டும்தான் போச்சு, மறுமை போச்சுன்னா எல்லாம் போச்சு, அது வேற செய்தி. ஆனா உலகத்திலேயாவது அனுபவிச்சாங்களே, உலகம் உலகம்னு உலகத்திலேயே சந்தோஷமா இருந்தாம்ல, உலகத்திலேயே பணங்காசு சேர்த்தாமல, உலகத்திலேயே அதிகாரமா இருந்தாம்ல. நீ உலகத்திலயும் இருக்க முடியல, மறுமையிலையும் இருக்க முடியல, என்னடா வாழ்க்கை உன் வாழ்க்கை? அப்ப பெரும்பாலும் இன்றைக்கு நம்மில் பெரும்பாலான மனிதர்கள் எந்த நிலையில நம்ம நிக்கிறோம்னு கேட்டா பார்டர்ல தான் நிக்கிறோம். பெரும்பாலும் நம்ம நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற ஆட்களை பூரா நாம் உட்பட அனைவரையும் நீங்க அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டி பார்த்தா எல்லாம் பார்டர்ல.
எதுக்கா எந்த காரியத்தை செய்யறோம், எதுக்கு வரவேற்பு இருக்குதோ அதை செய்வோம். ஒரு மார்க்க பணி, அல்லாஹ் விதித்த கட்டளை அதை செயல்படுத்தணும். செயல்படுத்த எல்லாம் ஆசை ஆசையா வர வேண்டியது செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அதை தொடர்ந்து செய்வது எப்பொழுது தெரியுமா? மக்களிடம் செல்வாக்கு கிடைத்தால், வரவேற்பு கிடைத்தால். மக்களுக்கு டெய்லி ஒரு உபதேசம், மார்க்க ரீதியா ஒரு செய்தியை சொல்லிடுவோம்பா. இன்னைக்கு தான் ரொம்ப ஈஸியா போச்சே, முந்தி மாதிரி கூட்டம் போடுறதுன்னு சொல்லி சொன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி நோட்டீஸ் அடிச்சு போஸ்டர் அடிச்சு மேடை போட்டு மைக் ஸ்பீக்கர்லாம் கட்டி ஆட்களுக்கு கொண்டு போய் தெரு தெருவா ரேடியோ கட்டி அலௌன்ஸ் பண்ணி எல்லாரையும் கொண்டு உட்காரு, அதெல்லாம் தேவையில்லையே. இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல நாம ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒன் ஜிபி டேட்டா ரெண்டு ஜிபி டேட்டாவிலேயே நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி லட்சக்கணக்கான பேருக்கு கொண்டு போய் சேர்த்துடலாம்பா அப்படின்னு ஒரு செய்தியை சொல்ல ஆரம்பிக்கிறோம். சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. கூட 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 மகிழ்ச்சியா இருக்கு. ஐயப்பா ஒரு லட்சம், எத்தனை ஷேர் பத்தியில ரெண்டு லட்சம், மில்லியன் கணக்குல போய்கிட்டு இருக்குப்பா. போட்டியெல்லாம் அன்னைக்கு வீடியோ அப்படியே பிச்சுக்கிட்டு போகுது, உலகம் முழுக்க வைரலா ஆயிடுச்சு. போடுங்க, திரும்ப போடுங்க, நாளைக்கு போடுங்க, நாளை கழிச்சு போடுங்க, திரும்ப திரும்ப போடுங்க. இன்னொரு வீடியோ போட்டாச்சு. போட்டா வர்ற கமாண்டெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறான். உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ பெரிய யோக்கிய, நீ ஊருக்கு உபதேசம் பண்ண வந்துட்டியா? பார்த்தவனு இவனும் ஷேர் பண்ணல, லைக் பண்ணல, ஃபார்வேர்டு பண்ணல. முன்னூத்தி முப்பது தாண்ட மாட்டேங்குது பார்வையாளருடைய எண்ணிக்கை. என்ன தெரியுமா, இப்படி எல்லாம் பேசியிருக்க தேவையில்லை. பேசப்பட்ட செய்தி என்ன என்பது நம்முடைய உள்ளத்துல நிக்க மாட்டேங்குது. இந்த பேச்சு மக்களிடத்திலே ஆதரவை தந்திருக்கிறதா, மக்களிடத்திலே ஆதரவை தரவில்லை, அவ்வளவுதான். ஆதரவு தந்தா அல்லாஹ் சொன்னால ஃபைன் அஸாபஹு கைருன், நன்மை கிடைச்சா இத்மான் நபிஹி, ரொம்ப சந்தோஷம். நிறைய டெவலப் வைரலா போச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஃபார்வர்டே ஆகல, ஷேரே ஆகல, ரொம்ப துக்கம். அதோட முடிச்சிருவோம். இதுக்கு பிறகு எதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. சில பேர் போட்டா போகுது, அதெல்லாம் அப்படி போட்டா தான் போகும், இப்படி போட்டா ஒரு கூத்து டான்ஸ் பாட்டு அப்படியெல்லாம் போட்டா நம்மளாம் போட்டா போ விட்டுரு. இதுதான் இன்கலபாலா வஜிஹி, அப்படியே தலைகுப்புற புரண்டுறானே. உனக்கு வரவேற்பு கிடைக்கலாட்டி, உனக்கு உனக்கு மரியாதை கிடைக்கலாட்டி அல்லாஹ்வுடைய இபாதத்தை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய மாட்டியா? லாபம் கிடைச்சாதான், வருமானம் கிடைச்சாதான், புகழ் கிடைச்சாதான், மரியாதை கிடைச்சாதான் ஒரு காரியத்தை செய்வேனா? நீ பார்டர்ல நிக்கிற, பார்டர்ல நிக்கிறவனுக்கு இந்த உலகம் உருப்படி இல்லை, மறுபடியும் போ, ரெண்டு நாசம். எல்லா காரியங்களிலும், வியாபாரத்துல, குடும்பத்துல, தொழில் துறையில, வழிபாட்டுல, விவாதத்துல, பிறருக்கு உதவி செய்வதில், எல்லாவற்றிலையும் நம்மை ஒரு கேள்விக்கு உட்படுத்தி பார்த்தால் பெரும்பாலும் நாம் பார்டரிலே ஓரத்திலே நின்று இம்மை மறுமை இரண்டையும் இழக்கிற ஒரு சூழலுக்கு நெருக்கமாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்தால் உடனடியாக அதிலிருந்து விலகி நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறான், நஷ்டம் அடைஞ்சிடாத, உன் வாழ்க்கையை வீணாக்கிறாத, முழுசா கட்டுப்படு, அல்லாஹ்வுக்கு முழுமையா அர்ப்பணிச்சுக்க. அதன் காரணமா இந்த உலகத்துல செல்வாக்கே கிடைக்கலாட்டியும் பரவாயில்லை, கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலாட்டி துக்கம் அப்படின்னா அது நயவஞ்சகருடைய பண்பு. அல்லாஹ் சொல்கிறான், ஒமின்ஹும் யல்மிசுக ஃபிஸ் ஸதகாத். நபியே, நீங்க இந்த மக்களுக்கு தர்மம் கொடுக்குறீங்க பத்தீங்களா, அந்த தர்மத்தை பார்த்துக்கிட்டு கூட இவர் சரியா கொடுக்கலன்னு குறை சொல்ற பல பேர் இருக்கிறான். ஃபைனோத்து மின்ஹா ரலு வ இல்லம் யுஅத்தௌ மின்ஹா இதாஹும் யஸ்கத்துன். நீங்கள் கொடுத்தால் அவர்கள் திருப்தி அடைகிறார்கள், கொடுக்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் அதிருப்தி அடைகிறார்கள். இவர்கள் நயவஞ்சகர்கள், சந்தர்ப்பவாதிகள், முனாஃபிக்குகள் என்று QURAN பேசுகிறது. கிடைத்தால் மகிழ்ச்சியும் கிடைக்காவிட்டால் துக்கமும் கொள்வது என்பது நம்முடைய இம்மை மறுமை இரண்டையும் சேர்த்து பாழாக்குகிற பெரும் நஷ்டம் என்பதை உணர்ந்து இயன்ற வரைக்கும் அல்லாவிற்காக என்னை நான் கட்டுப்படுத்திக் கொள்கிறேன், அதனால் கிடைக்கிற லாப நஷ்டங்களை குறித்த கணக்கு எனக்கு இல்லவே இல்லை என்கிற வகையிலே நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.